ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உள்ள காலம் ஆடி மாத பலன்கள். இது வந்து கடக சூரிய பெயர்ச்சி பலன்கள் என்றும் இதனை சொல்லலாம். இது கடக சூரிய பெயர்ச்சி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு ஏன் கடக சூரியன் அப்படிங்கிற முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், உத்தராயண காலம் முடிந்து தட்சணாயன காலம் என்பது ஆரம்பமாகின்றது. இந்த உத்தராயண காலம் என்பது வந்து ஆறு மாதங்கள். தேவர்களுக்கு வந்து இது வந்து பகற்பொழுது ஆகும். தை முதல் நாளன்று நமக்கு எப்படி கா அதிகா காத்தால விடியுதோ அது போல தேவர்களுக்கும் காத்தால விடியுதுன்னு அர்த்தம். அந்த விடிந்தது முதல் மாலை ஆறு மணி ஆகிறது தான் மாசி மாதம், அதாவது சமிக்கணும் ஆனி மாதம். ஆனி மாதத்தில் கடைசி நாளன்று மாலை பொழுது தொடங்கி விடுகின்றது. ஆனி மாதத்தின் கடைசி நாளில், அது அப்போ ஆனி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாதத்தின் முதல் நாளும் விஷவேளை, அதாவது சந்திப்பு வேளை, அதாவது இரண்டு மாதங்களும் சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். அது சந்தியா வந்த சந்தியா வந்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேளை. அது சந்தியாவந்தனம் என்பது அன்றாடம் காலையில் பகற்ப இரவு பொழுது முடிந்து அதிகாலை தொடங்கும் பொழுதும் மாலை பொழுது முடிந்து இரவு தொடங்கும் சமயம் சந்தியாவந்தனம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சந்தியாவந்தனம் வேளை வந்து காலை வேளை வந்து அமுத வேளையாகவும் மாலை வேளை வந்து விஷ வேளையாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாலை வெயில் அப்படிங்கிறது வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. மாலை வேளை என்பது அந்த விஷ வேளையை வந்து கொண்டு வந்து சேர்த்து விடு. அதுக்காகத்தான் மாலையில் வந்து எதையுமே அந்த சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது வந்து உணவு எதுவும் சாப்பிடப்படாது, அது விஷமாயிரும். அதை விஷமாயிரும் சொன்னாதான் மக்கள் பயப்படுவாங்கங்கிறதுனால அப்படி சொல்லி வச்சாங்க. அதாவது அந்த வேளையில் சாப்பிடுவது வந்து சரியாக ஜீரணம் ஆகாது என்பது ஒரு விஞ்ஞான கணக்கு. இப்போ அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. கண்ட கண்ட வேளையில எல்லாத்தையுமே சாப்பிட்டு வைக்கிறாங்க. என்ன தேவையோ என்ன வேணுமோ எந்த கடைக்கு எந்த நேரம் போனாலும் அது ஏதாவது ஒன்று சாப்பிடணும். அதுலேயும் நாகரிக உணவாக சாப்பிட தொடங்கிட்டாங்க. அந்த காலத்தில் ஒரு கட்டுப்பாடு என்பது இருந்துச்சு. இந்த வேலைதான் சாப்பிட வேண்டும், இந்த வேலை சாப்பிடப்படாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. கட்டுப்பாடு என்பது பல வகைகளில் இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ எல்லாமே நாம் தொலைத்து விட்டோம், மறந்து விட்டோம். எல்லா விளையாட்டுக்களையும் பண்டைய கால விளையாட்டுக்களை எல்லாம் மறந்து விட்டோம், தொலைத்து விட்டோம். இப்பொழுது எல்லாருமே செல்போனுக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டோம். ஆகையினால சுற்றம் சூழ நட்பு எதுவுமே எல்லாமே தெரிய மாட்டேங்குது. அந்த காலத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பேசணும்னா கூட நேரில் போய் சந்தித்து பேசி அளவலாவிட்டு வருவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாமே போகல ஹலோ அப்படின்னு அந்த இதில் போகுது. இப்போ அதையும் தாண்டி அந்த பேச்சையும் சுருக்கி எஸ்எம்எஸ் பண்ணி, அதாவது மெசேஜ் போட்டு விட்டால் அவங்க பார்த்துக்கிடுவாங்கல்ல, அந்த மாதிரி போயிடுச்சு.
பேசுவதில் உள்ள ஒரு வேகம் கூட இப்போ அது அதுவும் குறைந்து போய் செய்தியாக போய்கொண்டு இருக்கின்ற காலமாக மாறிவிட்டது. இது இப்போ இந்த டாப்பிக்கை நம்ம பேசணும்னா நிறைய அது பேசிகிட்டே போகலாம், அது வேற கோணத்தில் போயிடும், டாபிக் வந்து மாறி போயிடும். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஆடி மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து சம்பாத்தியம் கிடைக்குமா? மகர ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதத்தில் கோடிக்கணக்கான சம்பாத்தியம் கிடைக்குமா? ஆடி மாதம் என்பது வந்து ஒரு அற்புதமான மாதம், பராசக்திக்குரிய மாதம். ஜலம், நீர், தண்ணீர், பெண்கள் என்று சொல்லக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். சந்திரனுக்கு உரிய மாதம். அதிலும் தாய்மை குணம் கொண்ட மக்களுக்கு, தாய்மை குணம் கொண்ட பெண் மாதர்களுக்கு உரிய மாதம். பெண்களுக்குன்னு சொல்வதை விட தாய்மை உள்ளம் படைத்த, அதிலும் குறிப்பாக மகப்பேறு அடைந்த பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களுக்கு உரிய மாதம். அதெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு அனுபவசாலிகளாக மாறிவிட்டார்கள். ப்ரமோஷன் கிடைத்து விட்டது. அதாவது கன்னி பெண்ணாக இருந்து ப்ரமோஷன் பெற்றால் மணப்பெண், அதாவது சுமங்கலி. அந்த சுமங்கலி பாக்கியம் ஒரு வாழ்க்கை துணை என்ற ஒரு ப்ரமோஷன் கிடைக்கின்றது. அது பின்ன வரக்கூடியது குழந்தை பிறந்து விட்டால் தாய் என்ற ஒரு ப்ரமோஷன் அடைகின்றாள். ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு தாய் என்ற நிலைமையை அடைந்தால்தான் அவளுடைய பாக்கியம் கிடைக்கின்றது. அவள் பிறந்த பிறவிக்கு ஒரு அர்த்தம் கிடைப்பதாக அமையும் அப்படின்னு பெண்கள் சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அதாவது ஒரு மரம் என்பது வந்து செடியாக இருந்து மரமாக வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து கனிகளை கொடுத்தால்தான் அந்த மரத்திற்கு பெருமை அப்படிங்கிறதாக கணக்கு. அது அந்த கனிகள் கொடுக்காத மரம் என்பது எதற்கு அப்படின்னு சொல்லி கூட சில பாடல்களில் செய்யுள்களில் வரும். அதே போலதான் பெண்களை பொறுத்த மட்டிலும் அந்த அவள் வந்து தாய்மை பேறு அடைந்து விட்டாள் என்றால் அவளுடைய பெண்ணாக பிறந்த ஒரு பெருமையை அடைந்து விட்டாள் என்று ஒரு அர்த்தம். இதெல்லாம் இது வந்து வேற வகைகளில் வரும். நாம் இப்போ சொல்லக்கூடியது வந்து கடக மாதம், கடக மாதம் அப்படிங்கிறது. கடக மாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த உத்தராயண காலம் என்பது வந்து தேவர்களுக்கு முடிந்து மறு பக்கம் ஆரம்பம், இரவு பொழுது ஆரம்பம். இதையே அந்த ஆறு மாசத்துல கிடைக்காத பலன் இந்த மாத இந்த வடிவிலையாவது கிடைக்குமா? அந்த ஆறு மாசமா படாது பாடு பட்டுட்டோம்ப்பா, இந்த வருஷத்துல மிச்சம் இருக்கிற ஆறு மாசத்துல ஏதாவது நல்லது நடக்குமா என்று கேட்பாங்க இல்லையா? அது போல அந்த காலத்துல சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படிம்பாங்க. அதாவது ஒரு வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னா முப்பது வருஷம் ஆனதுக்கப்புறம் மாற்றங்கள் ஏற்பட்டு விடுமா.
அதே போல முப்பது வருஷம் படாத பாடு பட்டவர்கள் வந்து முப்பத்தோராவது வருஷத்திலிருந்து எந்த ஏதாவது ஒரு பிரகாசம் பெற தொடங்கி விடுவார்கள், வாழ்க்கையிலே ஒரு ஒளி கிடைக்க ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படிம்பாங்க. அதே போல நாம ஒரு வருஷத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஆறு மாசத்துலதான் படாத பாடு பட்டுட்டோம். அங்க சனி இருக்குன்னாங்க, இங்க குரு இருக்குன்னாங்க, ராகு கேது சரியில்லைன்னாங்க, செவ்வா போயிருச்சுன்னாங்க, வந்துருச்சுன்னாங்க, இத்தனாம் இடத்துல போயிருக்கு அத்தனாம் எல்லாம் போட்டு எல்லாம் சொன்னாங்களே தவிர எந்த பலனும் நம்மளுக்கு கிடைக்கல சாமி. நானும் படாத பாடு பட்டுன்னு இருக்கிறேன், உயிர் ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு என்று சொல்லக்கூடிய நேயர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நூத்துல ரெண்டு மூணு பேர் தான். மற்ற எல்லாமே புலம்பி தவிக்கக்கூடிய வகையில் தான் வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து அந்த திருமணம் என்ற போர்வையில வந்து ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிடுறாங்க. ஏக நட்சத்திரம் செஞ்சா அதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. கார்த்திகையும் கார்த்திகையும் சேர்ந்தா யோகமா இருக்கும்னு சொல்லி ஒருத்தர் குறிப்பே கொடுத்து பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் கல்யாணமாகி படாத பாடு பட்டு எல்லா சித்திரவதைகளை அனுபவித்து செஞ்சு வந்து நீந்தி வந்து கடந்து வந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சில பேர், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஏக நட்சத்திர பொருத்தம் என்பது வந்து ஒன்றெண்டு நட்சத்திரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர அது ஒரு செய்யலாம் என்பதற்குத்தானே தவிர இப்படி செய்யுங்க அப்படின்னு அது சொல்லலை. சமைத்துப்பார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டு பாருன்னு சொல்லலை. அது ஒரு நட்சத்திரம் வந்து சிறந்த நட்சத்திரம் என்று சொல்வதற்காக அது அழுத்தம் கொடுத்தார்களே தவிர அது அதுக்காக செய்யக்கூடாது. இப்போ கூட ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. எப்படி வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால், அங்கேயும் தகப்பன் கிடையாது, அங்கேயும் தகப்பன் கிடையாது, அதனால செய்யலாம், திருவாதிரையும் திருவாதிரையும் செய்யலாம்னு சொல்லி செஞ்சோம். இப்போ வந்து ரொம்ப சிரமத்தில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்படியெல்லாம் அந்த நட்சத்திர பொருத்தம் இல்லாமலே பழைய காலங்களில் நிறைய பேர் கல்யாணம் கழிச்சு பலவிதமான சங்கடங்களுக்கு இலக்காகி இப்போ வந்து முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. இவைகளெல்லாம் அடிப்படை தவறுகள். இது அன்றைய காலகட்டங்களில் கல்யாணம் பண்ணுனா போதும், பெண்ணை விட்டுறக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. அதுலேயும் சொந்த பந்த பெண்ணை விட்டுறக்கூடாது அப்படின்னு பருவம் அடைவதற்கு முன்னாலேயே கூட சில பேர் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மருமகளை நான் கூட்டு வீட்டுக்கு கூட்டு போகிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிட்டேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிடலாம். ஒரு காலத்தில் அப்படி கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க. அது ஒழுக்கம் வந்து கடைப்பிடிக்கப்பட்டது. ஒழுக்கம் வந்து கெட்டிக்கார்த்தனமாக இருந்தது. பொருத்தம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட அந்த கால கட்டுப்பாட்டுகளில் வந்து ரொம்ப ஒழுக்கங்களை கடைப்பிடித்தார்கள். இப்பொழுது அப்படி இல்லை, எல்லாருக்கும் சர்வ சுதந்திரம் கொடுக்கப்பட்டு விட்டது. அதுவும் போக கெட்டுப்போவதற்கு நிறைய வழிகள் கிடைத்து விட்டது. ஆகையினாலே இப்ப நமக்கு நாம் தான் கட்டுப்பாடாக இருந்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களை சொல்ல முடியாது.
இவைகளில் இந்த கடக மாசத்தில் என்பது வந்து அந்த ஆறு மாசத்துல தான் படாத பாடுபட்டுட்டேன், இனிமேலாவது நல்லா இருக்குமா என்று கேட்கக்கூடிய வகைக்கு இந்த கடக மாசம் எப்படி தொடங்குகின்றது, தட்சணாயன காலம் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியாக தொடங்கி நல்லபடியாக இருக்குமா, வரவுகளை கொண்டு வந்து சேர்க்குமா, நான் கூட கோடிக்கணக்கில் வரவுகள் வருமா அப்படின்னு தலைப்பை கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் கூட போட்டுடலாம், இனிமே என்ன போடலாம் சாமி, நான் கடைக்கோடியில் இருக்கிறேன், எனக்கு எப்படி க கோடிக்கணக்கில் வரும் அப்படின்னு கூட கேட்கலாம். ஏனென்றால் கடைக்கோடி இலே உள்ள மனிதருக்கும் கூட ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையிலே கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் வேலை செய்து விட்டால் கூட அது கோடிக்கணக்கான யோகங்களை கொண்டு வந்து சேர்த்து விடும். சனிதான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, குருதான் கொடுக்க வேண்டும் என்று கிடையாது, ராகு கேதுதான் கொடுக்கணும் என்று கிடைக்காது. ஒரு சந்திரன் சாதா ரெண்டே கால பய பயணத்துல ஒரு ராசி கட்டத்தை கடக்கக்கூடிய ஒரு சந்திரன் ஒரு நாள் ஒரு பொழுது வேலை செய்து விட்டால் கூட அது அற்புதமான ஒரு யோகத்தை கொடுத்து விடும். இதையும் தாண்டி சனியினுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய மாந்தி என்ற கிரகம் ஒரு கட்டத்தில் அவர் வேலை செய்ய துவங்கி விட்டால், அதாவது போதும் போதும் என்று சொல்ல, போதும் போதும் யாருமே சொல்ல போறதில்லை, போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தங்கங்களையும் பொன்களையும் பொற்குவியலைகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவிலே அந்த கிரகம் கொடுத்து விடும். மகாலட்சுமி வீட்டு கதவை தட்டி கொண்டே இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு யோகங்கள்லாம் கிடைத்துவிடும். சாதாரண கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற கிரகங்கள், அவர்களுடைய பரிபாலனங்கள், அவருடைய அசைவுகள் ஒவ்வொரு நாளும் நம்மளை போல் நம்மளாவது ஓய்வு எடுத்துக்கிறாங்களோ, ஓய்வே கிடையாது. சுற்றிண்டே இருக்கிறாங்க, சுத்திண்டே இருக்கிறாங்க. அந்த சுற்றுதல்ல ஒவ்வொரு இடத்திற்கும் மாறி மாறி சுற்றுகின்ற காரணத்தினாலும் கோ சாரம் என்று சொல்லுகின்றோம். அந்த சாரம், சாரம் என்றால் சரம், ஓடிக்கொண்டே இருத்தல். அந்த சாரத்தில் ஒரு இடத்தில் ஒரு புள்ளியிலே நமக்கு ஒரு யோகம் அங்கே கூடி காத்து கொண்டிருக்கும். அந்த யோகத்தை கண்டுபிடித்து சொல்வதுதான் நமக்கு உண்டான கடமை. இப்ப அதன் அதன் வழியாகத்தான் நம்ம இப்ப பார்க்கக்கூடிய வேலை. இப்ப கிரக சாரங்கள் என்னென்ன லீலைகளை புரிய போகின்றார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மகர ராசி ஆகிய உங்களுக்கு மகர ராசி நாயகனாகிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக வலுவாக இருக்கின்றார். வலு என்றால் ஆட்சி மூலத்திரிகோணம் என்பதே வலுதான், அதை விட வக்கரம் என்பது அதை விட சால பலம். சோ தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப துளிர்விடும், கௌரவம் மேலோங்கும், பெரிய கெட்டிக்கார்த்தனம் செய்யக்கூடிய ஒரு அரிய வாய் வாய்ப்பு.
பொதுவா பொதுவாக நிம்மதி என்பது வந்து மனிதனுக்கு வந்து தான் வேண்டுவது கிடைத்து விட்டால் ஓரளவு நிம்மதி, அப்பாடா கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு இருக்கும். அது கிடைக்காத பட்சத்திலே அந்த மனம் சலனப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையிலே இந்த மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசி நாயகன் வந்து வலுவடைந்ததோடு மட்டுமல்லாமல் வக்கரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இடையிலே விட்டு போன சில சுகங்களையும் சில வரவுகளையும் திரும்ப உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய வகையில்தான் அவர் பலத்தோடு, அது சால பலத்தோடு புஷ்டியோடு இருக்கின்றார். ஆகையினாலே இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஆரம்பமே அசத்தலான ஒரு மாதமாக தொடங்குகின்றது. கௌரவம் மேலோங்கும், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களிலே உங்கள் திறமைகள் வெளிப்படும். ஆக உங்களுடைய சமுதாயத்திலே உங்களை ஒரு பெரிய நபராக தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டு குடையவன் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனப்புழக்கம் சரளமாக இருக்கும். ரெண்டாம் வீட்டோன் இரண்டாம் இடத்திலே, அதே சமயத்தில் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் சம்பந்தப்படாமல், ரெண்டாம் வீட்டோனும் பத்தாம் வீட்டோனும் சம்பந்தப்படாமல் இருப்பதுவே உங்களுடைய யோகத்தை நிலைநிறுத்துவதாக ஆகும். இவர்கள் ஒருவருக்கொருவர் ஒரு சம்பந்தப்படக்கூடாது. சம்பந்தப்படாமல் இருக்கும் என்றால் மகர ராசிக்காரர்களுக்கு தான், எல்லாருக்கும் அப்படி பார்த்துடக்கூடாது. மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்துக்குரியவன் பதினொன்னாம் இடத்துக்குரியவன், பதினொன்னாம் இடத்துக்குரியவன் வந்து ரெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்படுகின்றான், கேந்திரத்துல இருக்கிறார். அந்த பத்தாம் வீட்டோனுக்கும் லக்னேசனுக்கும் உங்களுடைய ஒன்பதாம் அதாவது பத்துக்குரியவனும் சம்பந்தம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரம் இந்த மாதத்தில் மேலோங்கும், அதிகப்படியான வரவுகள் கிடைக்கும். இந்த உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு அந்த இந்த மாதிரி அந்த மாதிரி பணம் கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி பணம் எல்லாம் இப்போ இந்த மகர ராசியிலே பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அது நீங்கள் செய்கின்ற செயல்களை பொறுத்து நீங்கள் வாங்குவதும் மறுப்பதும் உங்களுடைய கடமையாகும். அது தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அந்த இடத்தில் அந்த அந்த விலை கொடுத்து வாங்கினால்தான் சரியா வரும் என்று எதிராளி நினைக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு அந்த சன்மானம் கிடைக்கப் பெறுகின்றது. இதெல்லாம் ஒரு உயர்ந்த வரவுகளாக வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல மூன்று பன்னெண்டுக்கு அதிபதியாகிய குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறார், ஐந்தாம் இடத்துல போய் இருக்கிறார். மூன்று குடையவன் ஐந்தாம் இடத்தில், பன்னிரெண்டு குடையவன் ஐந்தாம் இடத்தில். ஆக அந்த அயனசயன போக பாக்கியங்கள் துணிச்சலுடன் விளையாடக்கூடிய விளையாட்டுகள், அந்த விளையாட்டு இந்த குறிப்பாக களத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள்ல துணிந்து விளையாடுவீர்கள். அதற்கு உண்டான பொறுப்புகள், அதற்குண்டான சுகம், அதுல மேன்மை கிடைக்கக்கூடிய சுகம் எல்லாம் உங்களுக்கு அதி தீவிரமாக அமைந்திருக்கின்றது.
அது போக மூன்றாம் இடத்துல ராகு என்பவர் வந்து தைரியத்தை அதிகமாக கொடுத்து உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படக்கூடிய ஒரு காலமாக கட்டமாக விளங்கும். நான்கு பதினொன்னுக்கு அதிபதியாகிய செவ்வாய் என்ற கிரகம் வந்து மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குருவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றார். அதாவது நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடைய கிரகம் அவர் ஐந்தாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலே சில பேருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். அதாவது அஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடியதாக அமையும். ஒரு சிலருக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது போக அந்த பூர்வ புண்ணிய வகையில இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் கொஞ்சம் தீவிரமடையும். அந்த குழப்பங்கள் தீவிரமடையும். அதாவது கலகம் பிறந்தால்தான் நீதி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குழப்பங்கள் தீவிரமடையும். கிட்டத்தட்ட அடுத்த மாசம் அது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலையில வந்துடும். ஆக ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் என்ற கிரகம் ஆறாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால ஐந்தாம் வீடு என்பது அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள், சொந்த பந்தங்கள். பத்தாம் வீடு என்பது கர்ம வீடு, தொழில் வீடு, தொழில் அதிபதியாகிய இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் இருக்குது. பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம் என்பது வந்து சர சரம் சரம் என்ற இந்த கணக்கில் வருகின்ற காரணத்தினால பொதுவாக அந்த கார் ஓட்டிகள், அதாவது பயணத்தில் டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பயணம் செய்யக்கூடியவர்கள், பயணத்தினால் வியாபாரம் தொழில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வெகு சிறப்பாக விளங்கும். அவர்களை பொறுத்த மட்டும் போற காரியம் எல்லா இடத்திலும் எந்த காரியத்திலும் வெற்றி பெறக்கூடியதாகவே அமைந்துவிடும். இந்த பயணத்தில் வந்து உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். அது போக உங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அதிகப்படியான லாபங்கள், அதாவது பன்மடங்கு லாபம், ஒரு மடங்கு இரண்டு மடங்கு அல்ல, பன்மடங்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகவே இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆக கோடிக்கணக்கில் வருமானம் கிடைப்பதற்கு இந்த மாதம் அடித்தளமாக அமைகின்றது. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய அந்த புதன் என்ற கிரகம் ஏழாம் இடத்துல போய் இருக்கின்றார். ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன், ஒரு வகையில நல்லவன், ஒரு வகையில கெட்டவன். இருப்பினும் நல்லவன் என்ற கணக்கில் எடுத்துக்கொள்வோம். ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேதுவை குரு பார்த்து கொண்டும் இருக்கின்றார். அதுவும் ஒரு வகையில பாக்கிய சிறப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாகிய புதன் ஏழாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால ஒரு வகையில குறிப்பா சொல்லணும்னு சொன்னா ஏழாம் இடத்துல புதன் வந்து அவர் அப்படியே அவர் மட்டும் அல்ல, எட்டாம் பதியாகிய சூரியனையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு. ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் பதினொன்னாம் இடத்திலே அமர்ந்து பதினொன்னுக்குரியவன் நேருக்கு நேர பார்த்து அந்த சந்திரனை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த கணக்கு எடுக்கும் பொழுது இந்த பாக்கியத்திற்கு அதிபதியாகிய புதனும் ஆர்க்கதிபதியாகிய புதனும் இவர் என்ன செய்வார் என்றால் சபலத்தை உண்டு செய்வார், சபல புத்தியை உண்டு செய்வார். அதோடு மட்டுமல்ல, அந்த குடும்பத்துல வந்து கணவன் மனைவி பிரச்சனை வந்து அதாவது உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டால் அது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமது அமைந்து விடும் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மனைவியிடம் வந்து உங்களுடைய ஒரு வீராப்பை காட்டிராமல், அதாவது கோபதாபங்களை காட்டாமல் பக்குவமாக இருந்து எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகையினால எட்டுக்குரியவன் ஏழுல இருக்கிறார், மறந்துடக்கூடாது. ஆகையினால கணவன் மனைவி பிரச்சனைகளை வந்து பெரிதாக கொண்டு போகாத அளவுக்கு பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய முக்கியமான கடமை. அதே சமயத்துல வந்து ஏழுக்குடையவன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்னாம் இடத்துல இருந்து சொன்னா மனைவியின் மனைவி மூலமாக, வர்க்கங்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக யோகங்கள் வந்து வந்து சேரக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஏன்னா ஏழாம் இடத்துல உள்ள ஏழுக்குரிய சந்திரன் வந்து பதினொன்னாம் இடத்துல நீச்ச பங்க ராஜயோகத்தோடு அமர்ந்திருக்கின்றார். ஆகையினால பெருவாரியான ஒரு கோடிக்கணக்கான வரவுகள், கோடிக்கணக்கான சொத்துக்கள், அல்லங்கில் பல் பன் பல வகை லட்சங்கள் உடைய மதிப்பு உடைய சொத்து பத்துக்கள் அந்த மனைவிக்கு வந்து சேரக்கூடிய வகையில அமைந்திருக்கின்ற காரணத்தினால இந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப விவகாரங்கள் பெரிதாக விடாமல் பார்த்து கொள்வது முக்கியம். வெண்ணெய் திரண்டு வர்றச்சே தாழி உடைந்த கதையாக போயிடக்கூடாது. உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டால இந்த குடும்ப நிம்மதியை வந்து கெடுத்து கொள்ளக்கூடிய வகையில போயிடாமல் பார்த்து கொள்வது முக்கியமான கடமை. ஏனென்றால் அது உங்களால விடவும் முடியாது. உங்க அந்த கேர்ள் ஃப்ரெண்டு அப்படிங்கிற கணக்குல வந்து அது ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அது இந்த மாதத்தில் இன்னும் அதிக அழுத்தம் திருத்தமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடியதாக அமைகின்றது. மேலும் அந்த இரண்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல ஒன்று விலகி ஒன்று நிலையாக தங்கும் என்று அந்த கணக்குல வேற வருது. ஆகையினால அந்த முக்கியமாக காதலியின் மூலமாக கூட உங்களுடைய, அதாவது புதிதாக காதலிக்கின்றவர்கள், அதாவது மனைவி இல்லாமல் புதிதாக காதல் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல வந்து அந்த காதலியின் மூலம் மூலமாக வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, உத்தியோக வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு இவைகள்லாம் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக வாழ்க்கையை அடித்தளம் செம்மையாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் அமையக்கூடிய ஒரு யோகமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால மிகவும் பக்குவமாக நடந்து கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக அமையக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. எட்டாம் பதி ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏழுக்குரியவன் நீச்சப்பங்க ராஜயோகத்தோடு அமைந்து அந்த ஏழாம் மீட்டுவன், அதாவது அந்த பதினோராம் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால முரட்டுத்தனத்தை கையாளாமல் ஆஹ் நல்லபடியாக நல்ல நிதானமான பொறுமையான போக்கை கடைபிடித்தீர்களேயானால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருங்காலம் மிக பிரகாசமுடைய காலமாக அமையும் என்பது சந்தேகமே இல்லை. ஆகையினாலே பக்குவத்தோடு நடந்து கொண்டால் வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். பிரபஞ்சத்தின் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். நன்றி, வணக்கம்.